தற்போது கிடைத்த அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். சென்னையிலிருந்து கொல்லம் ரயிலில் உரிய ஆவணங்கள் இல்லாமல் எடுத்துச் செல்லப்பட்ட ரூபாய் முப்பத்து நான்கு லட்சம் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் விமலவேலன் வழங்கிட கேட்கலாம். விமலவேலன், வணக்கம். ஆவணமில்லாத முப்பத்து நான்கு லட்சம் ரூபாயானது பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. இது குறித்தான முழு விவரங்கள் விமலவேலன்.
சென்னை எழும்பூரில் இருந்து கேரள மாநிலம் கொல்லம் நோக்கி சென்ற விரைவு ரயிலில் ஹவாலா பணம் கடத்தப்படுவதாக புனலூர் ரயில்வே போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அந்த ரகசிய தகவலின் அடிப்படையில் தமிழக பகுதியில் உள்ள புனலூர் ரயில் நிலையத்தில் போலீசார் காத்துக் கொண்டிருந்தனர். அப்போது சென்னையிலிருந்து வந்த கொல்லம் விரைவு ரயிலானது புனலூர் ரயில் நிலையத்தை வந்தடைந்தவுடன் ரயிலில் போலீசார் சோதனை மேற்கொண்டனர். அந்த சோதனையின் போது அதில் பயணித்த இரண்டு நபர்கள் அவர்களின் கேள்விக்கு முன்னுக்கு பின் முரணாக பதிலளிக்கவே சந்தேகமடைந்த போலீசார் அவரது உடைமைகளை சோதனை செய்துள்ளனர். அதில் கட்டுக்கட்டாக ஐநூறு ரூபாய் நோட்டுக்கட்டுகள் இருப்பது தெரிய வரவே அவர்கள் இருவரையும் போலீசார் காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் அந்த நபர்கள் தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் பகுதியைச் சேர்ந்த அப்துல் அஜீஸ் மற்றும் விருதுநகர் பகுதியைச் சேர்ந்த பாலாஜி என்பது தெரியவந்தது. மேலும் இவர்கள் வைத்திருக்கும் பணம் தொடர்பாக போலீசார் ஆவணங்களை கேட்டபோது பணம் தொடர்பான எந்த விதமான தகவலும் அவர்களுக்கு தெரியாத நிலையில் அவர்களை கைது செய்து போலீசார் அவர்களிடம் இருந்த சுமார் முப்பது லட்சம் முப்பத்தி நான்கு லட்சம் பணத்தை பறிமுதல் செய்து தற்போது தொடர்ந்து விசாரணை நடத்தி வருவது குறிப்பிடத்தக்கது. சிந்துஜா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி விமலவேலன்.